கைஸ், தேவனை நம்ம எதற்காக நம்பணும்? தேவனை நம்ம நம்புவதற்கு ஆதாரமாக வேதத்திலிருந்து 5 காரியங்கள் பார்ப்போம். முதலாவது, அவர் உங்களை பேர் சொல்லி அழைத்திருக்கிறார். ஏசாயா 43:1 பயப்படாதே, உன்னை மீட்டுக் கொண்டேன், உன்னை பேர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன் அப்படின்னு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு. ரெண்டாவது, அவர் உங்களுக்காக யுத்தம் செய்வார். உபாகமம் 1:30 அவர் எகிப்துல பார்வோனையும் அவனுடைய சேனைகளை அழித்து நம்மளை விடுதலை ஆக்கினது போல அவர் உங்களுக்காக யுத்தம் செய்கிற தேவனாக இருக்கிறார். மூன்றாவது, அவர் உங்களுக்காக நன்மையான திட்டங்களை வைத்திருக்கிறார். எரேமியா 29:11 நீங்கள் எதிர்பார்த்திருக்கும் முடிவை உங்களுக்கு கொடுக்கும்படி நான் உங்கள் பேரில் நிலைத்திருக்கிற நினைவுகளை அறிவேன், அவைகள் தீமைக்கானது அல்ல நன்மைக்கானது அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. நான்காவதா, அவர் நமக்கு அடைக்கலமாயிருக்கிறார். சங்கீதம் 46:1 தேவன் நமது அடைக்கலமும் பலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர் அப்படின்னு எழுதியிருக்கு. ஐந்தாவதா, அவர் எப்போது உங்களோடு இருக்கிறார். உபாகமம் 31:8 கர்த்தர் தாமே உனக்கு முன்பாக போகிறவர், அவர் உன்னோடு இருப்பார், அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை, நீ பயப்படாமலும் கலங்காமலும் இரு அப்படின்னு 5 காரியங்கள் இருக்கு.